வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல என்ன நடக்குதுன்னு ஒரு நட பார்த்துட்டு வரலாம் வாங்க. பாண்டியனோட எதிர் வீட்டுல பாட்டி சலிப்போட வாசலையே பார்த்துட்டு இருக்க அங்க வர்ற மாதிரி, என்ன நீங்க வாசலையே பாத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்க, இந்த பழனிய மத்தியானமே வீட்டுக்கு வர சொன்னேன்டி, என்ன ஆளையே காணோமே, நீ ஒரு போனை போட்டு என்ன ஏதுன்னு கொஞ்சம் கேளு அப்படின்னு பாட்டி சொல்ல மாறி போன் எடுக்கிறாங்க. சரியா ஆத்தான்னு கூப்பிட்டுட்டு பழனி வர, இதோ வாராரேங்கிறாங்க அவங்க. வாடா வாடா அப்படின்னு பாட்டி சொல்ல, கொழுந்தனாரே உங்களுக்கு 100 ஆயுசு அப்படின்னு மாறி சொல்றாங்க. ஒண்டி கட்ட நான் அம்புட்டு ஆயுச வச்சுட்டு என்ன நீ பண்ண போற அப்படிங்கிற பழனி, சரி சொல்லு எதுக்கு வர சொன்னேன்னு அம்மா கிட்ட கேக்குறாரு. சொல்லு ஆத்தா, கதிர் இப்ப எப்படி இருக்கான்னு விசாரிக்கிறதுக்கா அப்படின்னு பாட்டி கேட்க, இந்தாங்க தம்பி எடுத்துக்கங்கன்னு வடிவு காஃபியோட வர்றாங்க. இந்தாங்க தன்னு பாட்டி குடுக்க அங்க வைமாங்கிறாங்க அவங்க. அண்ணி இப்பதான் வந்து அதுக்குள்ள டீயும் போட்டு வடையும் சுட்டு வச்சுட்டீங்களான்னு பழனி ஆச்சரியமா கேக்குறாரு. சாயங்காலம் உங்க அண்ணனுங்களுக்கு டீயும் ஸ்நாக்ஸும் அனுப்பணும் இல்ல, அதான் நீங்க வருவீங்கன்னு உங்களுக்கும் கொஞ்சம் சேர்த்து செஞ்சோம் அப்படின்னு மாறி சொல்ல, ஏன் நீ 10 ரூபா கொடுத்தா ஒரு டீ கிடைக்க போகுது, 5 ரூபா கொடுத்தா ஒரு வடை கிடைக்க போகுது, அத அவங்க ரெண்டு பேரும் வெளியவே வாங்கி சாப்பிட்டுக்க மாட்டாங்களா அப்படின்னு பழனி கேட்க, சாப்பிடலாம் தான், ஆனா நாங்க இங்க சும்மா இருந்துடக்கூடாதுல்ல, எங்களை வேலை வாங்கணும்ல, அதுக்கு செய்ய சொல்றதுதான் இது அப்படின்னு மாறி சொல்ல, அது சரி சரி அதுவும் சரிதான் அப்படின்னு பழனி சொல்ல, ஏய் கொஞ்ச நேரம் உன் வாயை மூட, எதையாவது ஒண்ணு தின்னுகிட்டே இருக்கிற, இல்லன்னா எதையாவது ஒண்ணு லப லப லபன்னு பேசிக்கிட்டே இருக்க, கொஞ்ச நேரம் சும்மா இரேன் அப்படிங்கிற பாட்டி பழனிக்கிட்ட திரும்பி, ஏன்பா கதிர் எப்படிப்பா இருக்கான் அப்படின்னு கேட்க, இருக்கா ஆத்தா, போலீஸ் அடின்னா சும்மாவா, இன்னும் காயம்லாம் எதுவும் ஆறல, நல்ல பையன் ஆத்தா அவன், அடுத்தவங்களுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா உடனே ஓடி போய் உதவுற ஆளு, அவனுக்கெல்லாம் போய் இப்படி எல்லாம் நடந்திருக்கவே வேணாம் அப்படின்னு பழனி வருத்தத்தோட சொல்ல, ஹா என்ன பண்றது தம்பி, தப்பு பண்றவங்க எல்லாம் நெஞ்ச நிமித்திக்கிட்டு திரியுறாங்க, நல்லவங்க இப்படிதான் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு மாறி சொல்ல, ஆமா ஆமான்னு தலையாட்டிட்டே இருக்காரு பழனி. மருந்துன்னு ஆரம்பிக்கிற வடிவை டக்குன்னு நிறுத்திக்க, என்ன மருந்துக்கா அப்படின்னு மாறி கேக்குறாங்க. ஒண்ணு இல்லன்னு வடிவை தலையாட்டிக்க, என்னமோ சொல்ல வந்தீங்களே அப்படின்னு மாறி கேட்க, இல்ல கோமதி பையன் அப்படின்னு வடிவு மென்னு முழுங்குறாங்க. ஏமா வடிவு என்ன சொல்ல வந்தியோ அதை தெளிவா சொல்லுமா அப்படின்னு பாட்டி சொல்ல, ராஜி புருஷனை ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போய் மருந்து ஏதாவது வாங்கி கொடுத்தாங்களா அப்படின்னு வடிவு கேட்டு முடிச்சிடுறாங்க. ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டாச்சு, ஆனா அவன் தான் வரமாட்டேன்னு சொல்லிட்டானே அப்படின்னு பழனி சொல்றாங்க. கோமதி கிட்ட சொல்லி யாராவது ஆரோக்கியமா சமைச்சு கொடுக்க சொல்லுங்க தம்பி, அவ புள்ளைய என்னமோ நல்லாதான் பாத்துப்பா, இருந்தாலும் சொல்றேன் கஷாயம் வச்சு கொடுக்க சொல்லுங்க, கொஞ்ச நாள் வெளியில எங்கேயுமே போகாம வீட்டுல இருந்து ரெஸ்ட் எடுக்க சொல்லுங்க அப்படின்னு வடிவு ஒவ்வொன்னா சொல்ல எல்லாத்துக்கும் சரி சரின்னு தலையாட்டிட்டு இருக்காரு பழனி. மனசுல அடக்கி வச்சிருந்ததெல்லாம் இப்பதான் ஒண்ணு ஒன்னா வெளியில வருது போல இருக்கே அப்படின்னு மாறி கேட்க, அவருக்கு ஒண்ணுன்னா ராஜுதானே அழுதுகிட்டே நிக்க போறா, ஆயிரம் சொன்னாலும் அவ என் பொண்ணா போயிட்டாளே அவ அழுதான்னா என் மனசு எப்படி தாங்கும் அப்படிங்கிற வடிவு கண்ணை தொடச்சுக்கிட்டு, தம்பி வேண்டாம் தம்பி, நீங்க எதுவும் சொல்ல வேணாம், அவங்க புள்ள அவங்க மருமக அவங்க பாத்துப்பாங்கங்கிறாங்க வடிவு. அதுக்கும் சரின்னு தலையாட்டிக்கிறாரு பழனி. நான் ஆஸ்பத்திரியில இருக்கும்போது அந்த புள்ளதான் ராஜியையும் கோமதியையும் கூட்டிக்கிட்டு வந்தான். இப்ப அவன் உடம்பு சரியில்லாம இருக்கான். நானாவது ஒரு எட்டு போய் பாத்துட்டு வந்திருக்கணும். அவங்க வீட்டுக்கு போக முடியாதே, வெளியவாவது கூப்பிட்டு பாத்திருக்கணும் அப்படின்னு சொல்லி பாட்டி ரொம்பவே வருத்தப்படுறாங்க. பாத்திருக்கணும் ஆத்தா நீ, ஆனா நீதான் உன் பொண்ணு வீட்டை பத்தி கவலையே படுறது இல்லையே, பசங்க வீட்லயே இங்கேயே சந்தோஷமா ஜம்முன்னு உட்கார்ந்துகிட்ட அப்படின்னு பழனி சொல்ல, டேய் யாரா சொன்னது நான் ஜம்முன்னு உட்கார்ந்துருக்கேன்னு? இதோ பாரு, என் உடம்பு தான் இங்க இருக்கு, என் மனசு பூரா என் பொண்ணு வீட்டுலதான் இருக்கு அப்படின்னு பாட்டி சொல்ல, நீ வந்து பாத்தீன்னா அக்காவும் சந்தோஷப்படும், கதிரும் சந்தோஷப்படுவான்ல. நான் வேணா ஒண்ணு பண்றேன் ஆத்தா, நைஸா பேசி வெளியே கூட்டிட்டு வந்துடுறேன், நீயும் வெளியே வந்து என்ன ஏதுன்னு கேட்டறியா அப்படின்னு பழனி கேட்க பாட்டி அப்படியே பாக்குறாங்க. தம்பி நீங்க சும்மா இருங்க தம்பி, அடுத்த பிரச்சனைக்கு அஸ்திவாரம் போடுறீங்களா? அதெல்லாம் வேண்டாம், உங்க அண்ணனுங்களுக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான் அப்படின்னு வடிவு சொல்ல அப்படியே அடங்கிக்கிறாரு பழனி. ஏன் என்ன என்னடி அப்படியே வந்து தலையை எடுத்துருவானுங்களா? சும்மா சும்மா அந்த மாதிரி பயந்துகிட்டெல்லாம் என்னால இருக்க முடியாது. நான் போய் வாசல்ல நின்னு என் பேரன் கதிரை பாத்துட்டு தான் வருவேன், ஆமா அப்படின்னு பாட்டி சொல்ல, அத்தா சொன்னா கேளுங்க, வேண்டாம், தேவையில்லாம பிரச்சனை பண்ண வேண்டாம் அப்படின்னு வடிவு சொல்றாங்க. ஏய் ஒண்ணும் ஆகாது, நீ சும்மா இருடி, அவனுங்கெல்லாம் வர்றதுக்கு நேரம் ஆகும்டி, நான் அதுக்குள்ள போய் என் பேரனை ஒருட்டு பாத்துட்டு வந்துடுறேன்டி அப்படின்னு பாட்டி சொல்ல வடிவு என்னடா சொல்றதுன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. போங்க அத்த, ஏதாவது உன்னை மனசுல நினைச்சா அதை அப்படியே நடத்திடணும், நீங்க போங்க, என் ஃபுல் சப்போர்ட் உங்களுக்கு தான் அப்படின்னு மாரி சொல்ல பாட்டி சந்தோஷமா தலையாட்டுறாங்க. மாரி நீ வேற தேவையில்லாம அத்தையை ஏத்தி விடாத, வேண்டாங்கிறாங்க வடிவு. சும்மா இருங்கக்கா அப்படின்னு மாரி சொல்ல, அவ ஏத்தி விட்டதாதான் இருக்கட்டுமே, நான் போய் என் பேரனை பார்க்க தான் போறேன்னு எழுந்திருக்கிறாங்க பாட்டி. சும்மா இரு, ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டு எதுக்கு எடுத்தாலும் பயந்துகிட்டு அப்படின்னு பாட்டி வேகமா வெளியே போக மாரி பின்னாடியே போறாங்க. அத்தை சொன்னா கேளுங்க, வேண்டாம் அத்தைன்னு வடிவும் கெஞ்சிக்கிட்டே பின்னாடி போறாங்க. ஆ ரைட்டு, இன்னைக்கு ஒரு பஞ்சாயத்து ரெடியா இருக்குங்கிற பழனி ஒரு வடையை தூக்கி வாயில போட்டுக்கிறாரு. இதோ வந்துடுறேன்னு சொல்லிட்டு அவரும் வெளியே வர காந்திமதி நடக்க பின்னாடியே கெஞ்சிக்கிட்டே வடிவு வர்றாங்க. கூடவே மாரியும் வர்றாங்க. வேண்டாம் அத்தை, வம்ப விலை கொடுத்து வாங்குறீங்களோன்னு எனக்கு தோணுது அப்படின்னு வடிவு சொல்ல, பேசாம இருடி அப்படிங்கிற பாட்டியை கொஞ்சம் முன்னாடி வந்து, டேய் எங்கடா ஒருத்தரையும் காணோங்கிறாங்க. ஏன் அத்தா அதுக்காக எல்லாருமே தெருவுலயே ஓடி பிடிச்சு விளையாடிட்டு இருப்பாங்கன்னு நினைச்சியா? உள்ளதான் இருப்பாங்க, நீ தான் கூப்பிடணும் அப்படின்னு பழனி சொல்ல ரொம்பவே தயங்குற பாட்டி மாரி கூப்பிடுமான்னு சொல்ல, ஏன் உங்க பொண்ணையும் உங்க பேரனையும் நீங்க கூப்பிட மாட்டீங்களா? வீட்ல இருந்து வீராப்பா கிளம்பி வந்தீங்கல்ல, சும்மா கூப்பிடுங்க தன்னு தைரியம் குடுக்கறாங்க மாரி. கோமதி கோமதின்னு பாட்டி அவங்களுக்கே கேட்காத வாய்ஸ்ல கூப்பிட, ஆ கிட்ட நிக்கிற எனக்கே கேட்கல, எட்ட நிக்கிற எங்க அக்காவுக்கு கேட்டுருமா அப்படின்னு பழனி கிண்டல் அடிக்கிறாரு. அத்தை கொஞ்சம் சத்தமா கூப்பிடுங்க அப்படின்னு மாரி சொல்ல, விபரீதம் புரியாம விளையாடிட்டு இருக்கியா நீன்னு வடிவு மிரட்டுறாங்க மாரிய. அச்சோ நீங்க இருங்கக்கா, அத்தை நீங்க கூப்பிடுங்க அத்தங்கிறாங்க மாரி. தொண்டையை எச்சி முழுங்கிட்டு லைட்டா செருமிக்கிட்டு பாட்டி ரெடி ஆயிட்டு இருக்க, என்ன பாடவா போற நீ, கூப்பிடாத்தாங்கிறாரு பழனி. அப்ப ஆபீஸ்ல இருந்து வர்ற மீனா அவங்கள பாக்குறாங்க. கூப்பிடாத்தா நீ கத்துற கத்துல உள்ள இருக்கவங்க காது ஜவ்வு கிழிஞ்சிடணுங்கிறாரு பழனி. அவரு கன்னத்துல ஒரு குத்து குத்திட்டு டேய் சும்மா இருடா நீங்கிறாங்க பாட்டி. இவங்க எல்லாரும் இங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்துக்கிட்டே ஒரு ஓரமா ஒளிஞ்சு நின்னு பாக்குறாங்க மீனா. ஒளிஞ்சு ஒளிஞ்சு அப்படியே பாட்டி பின்னாடி வந்து நின்னுக்கிறாங்க. எல்லாரும் அங்க எதிர் வீட்டை பாத்துக்கிட்டு இருக்க, எனக்கு ஒண்ணு தெரியலையே என்ன பாக்குறீங்கன்னு மீனா கேட்க பாட்டி அதிர்ந்து போய் திரும்பி பார்க்க மீனாவை பாக்குறாங்க. ஏய் வாயாடி, நீ என்ன பண்றீங்க, நீ எப்படி வந்த அப்படின்னு கேட்க, எங்க வீட்டையே குரு குரு குருன்னு பாத்துக்கிட்டே இருக்கீங்களே, என்ன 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 மேட்ரு அப்படின்னு கேட்க, இவங்களுக்கு கதிர் மாப்பிள்ள எப்படி இருக்காருன்னு தெரிஞ்சுக்கணுமா, யாராவது வருவாங்களா கேட்கலாமான்னு நின்னுட்டு இருக்காங்க அப்படின்னு மாறி சொல்ல, அப்படியான்னு பாட்டிகிட்ட கேட்க ஆமான்னு பாட்டியும் தலையாட்டுறாங்க. எம்பட்டு நேரமா இங்கேயே நிப்பீங்க, யாரையாவது உள்ள இருந்து கூப்பிடலாம்ல, இல்ல குடுகுடுன்னு உள்ளார போய் பாத்துடலாம்ல அப்படின்னு மீனா சொல்ல, அட அது வேற பண்ணணுமா, அந்த வம்பெல்லாம் வேணாம், சொன்னா கேளுங்க அத்த, இங்க வாங்க அத்தான்னு வடிவு கூப்பிடுறாங்க. அட இருடி நீ வேறன்னு பாட்டி சொல்ல, கூப்பிடுங்க கூப்பிடுங்கன்னு மீனாவும் தைரியம் கொடுக்கறாங்க. கோமதி கோமதின்னு ரெண்டு தடவை சத்தமா கூப்பிடுறாங்க. கோமதி தான் காதுல விழுந்த சத்தத்தை நம்ப முடியாம திரும்பி பார்க்க மறுபடியும் கோமதின்னு கூப்பிடுறாங்க. அம்மா குரல் மாதிரி இல்லைன்னு மயிலு கேட்க அம்மா தான்னு சொல்லிக்கிட்டே கோமதி ஓடி வர்றாங்க. ரூம்குள்ள இருக்க ராஜியும் அப்பதான் கூப்பிடுற மாதிரி இருக்குத்த அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அவங்கள இடிச்சு தள்ளிட்டு வெளியே ஓடி வர்றாங்க கோமதி. கோமதி அவங்க பின்னாடி ராஜி அவங்க கூட மயிலுன்னு வந்து நிக்க இங்க இருந்து ஹாய்ன்னு சொல்லிட்டு இருக்காங்க மீனா. கோமதி அம்மான்னு பாசமா கூப்பிட்டுக்கிட்டே வந்து பக்கத்துல நிக்க கூடவே ராஜியும் மயிலு வந்து நிக்கிறாங்க. எப்படி வந்துட்டாங்களா? இப்போ நான் அங்க ஷிஃப்ட் ஆயிக்கிறேன், பேச வேண்டியது நீங்க பேசிக்கோங்க, நான் வாரேன் அப்படிங்கிற மீனா ஆப்போசிட்ல வந்து மயிலுகிட்ட நின்னுக்கிறாங்க. ஆமா நீ எப்படி அங்க போன அப்படின்னு மயிலு கேட்க, சும்மா தான் போனேன்க்கா அப்படின்னு மீனா சொல்றாங்க. அம்மா நீ என்னையா கூப்பிட்ட அப்படின்னு கோமதி கேட்க ஆமான்னு பாட்டியும் தலையாட்டுறாங்க. கூடவே பழனியும் பூம்பு மாடு மாதிரி தலையாட்டுறாரு. ஆமா கோமதி, கதிர் எப்படி இருக்கான்னு கேட்கலான்னு தான் கூப்பிட்டேன் அப்படின்னு பாட்டி கேட்க ம்ன்ற மாதிரி தலையாட்டுற கோமதி, என் புள்ளைய போலீஸ் வந்து புடிச்சிட்டு போனாங்க, உன் மகன் அவன் பங்குக்கு போய் எதேதோ நாடகம் போட்டான், மாட்டை அடிக்கிற மாதிரி அடிச்சு அவனை வீட்டுக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. ஆமா இதெல்லாம் நடக்கும்போது வாய் மூடிட்டு நின்னுட்டு இப்ப சாவகாசமா வந்து கேளு எப்படி இருக்கான்னு அப்படின்னு கோமதி சொல்ல மாறி வடிவு ரெண்டு பேரும் சங்கடமா நிக்கிறாங்க. பாட்டி அழவே ஆரம்பிச்சிடுறாங்க. போ, உனக்கு கொஞ்சமாவது அவன் மேல அக்கறை இருக்கா? அது சரி, நீ என்னைக்கு என் புள்ளைய பேரனா நினைச்சிருக்க, அங்க இருக்கவன் தானே உனக்கு பேரன் அப்படின்னு கோமதி சொல்லிட்டு இருக்க அழுதுட்டு இருக்காங்க பாட்டி. கோமதி இந்த பாரு, வெந்த புண்ணுல வேலை பாய்ச்சாத, நான் மனசு நொந்து போயிருக்கேன்டி. சரி கதிர் எப்படிமா இருக்கான்னு பாட்டி கேக்குறாங்க. எப்படி இருப்பான், அரை உசுர அவனை திருப்பி அனுப்பி இருக்காங்க, என் புள்ளைய எப்படியாவது தேத்திர மாட்டோமான்னு எல்லாரும் சேர்ந்து போராடிக்கிட்டு இருக்கோமா அப்படின்னு கோமதி சொல்ல எல்லாருமே வருத்தத்துல இருக்காங்க. நீ எப்படிமா இருக்க அப்படின்னு ராஜிய பார்த்து பாட்டி கேட்க அவங்க ஓகேன்ற மாதிரி தலைய மட்டும் ஆட்டுறாங்க. கதிர் எங்கடின்னு பாட்டி கேட்க உள்ளர படுத்திருக்காமா அப்படின்னு கோமதி சொல்றாங்க. அவனை பாக்கணும் போல இருக்கு, கொஞ்சம் வெளியே வர சொல்றியான்னு பாட்டி கேக்குறாங்க. என்னம்மா நீ அடிபட்டு கிடக்கிறவன வெளியே வர சொல்ற, அப்படின்னு கோமதி கேட்க, ஏன் அப்பத்தா நீங்களே உள்ளர வந்து பாக்கலாமே அப்படின்னு மயிலு சொல்ல ஆன்னு கோமதியும் தலையாட்டுறாங்க. பாட்டி வடிவையும் மாரியையும் திரும்பி பார்க்க அச்சச்சோன்னு பதறாங்க வடிவு. ஏமா நினைச்ச உடனே உள்ள வந்து பாக்குற மாதிரியா இருக்கு? அப்படி ஒரு வாய்ப்பு இருந்திருந்தா நான் என் பேரன் கூடவே இருந்திருக்க மாட்டேனா? சில விஷயம்லாம் என் விதியில எழுதலமா, என்ன பண்றது அப்படின்னு பாட்டி சொல்ல மயிலு சங்கடமா தலையாட்டுறாங்க. அப்பத்தா அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அப்பத்தா, வாங்க வீட்டுக்கு வந்து அவனை பாருங்க, உங்களை பார்த்தா அவன் ரொம்ப சந்தோஷப்படுவான் அப்படின்னு ராஜு சொல்ல ஆமான்னு கோமதியும் பழனியும் தலையாட்டுறாங்க. நான் எப்படி வீட்டுக்குள்ள வர முடியும்? நீ பிறந்ததுல இருந்து ரெண்டு வீட்டுக்கும் நடக்கிற பிரச்சனையெல்லாம் பாத்துக்கிட்டு தானே இருக்க அப்படின்னு பாட்டி கேட்க, பிரச்சனை எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், நீங்க அவனை பாக்கணும்னு நினைக்கிறீங்கல்ல, அப்ப வீட்டுக்கு வாங்கங்கிறாங்க ராஜி. மாரி வீம்புக்காக எதையும் பண்ண வேணாம்னு சொல்லு அவகிட்ட அப்படின்னு வடிவு சொல்ல, அப்பத்தா நீங்க வாங்க வீட்டுக்கு வாங்க அப்படின்னு ராஜு சொல்ல தயங்கிட்டே இருக்காங்க பாட்டி. இதெல்லாம் யோசிச்சுதான் நீ பேசுறியா அப்படின்னு மீனா கேட்க, இதுல யோசிக்கிறதுக்கு என்னக்கா இருக்கு, அப்பத்தாவை தானே நம்ம வீட்டுக்கு கூப்பிடுறோம் அப்படின்னு ராஜு சொல்றாங்க. எனக்கு எங்க அம்மா வீட்டுக்கு கூப்பிடணும்னு ஆசை இல்லையாடி, பிரச்சனை வரும்னு பயந்து தானே வாசல்லயே நின்னு பயந்து பயந்து பேசிட்டு இருக்கேன் அப்படின்னு கோமதி சொல்ல, நான் அங்க வர்றதோ நீங்க இங்க வர்றதோ இந்த ஜென்மத்துல நடக்காதுமா. அம்மாடி ஒரே ஒரு தடவை அவனை கூட்டிட்டு வந்து என் கண்ணுல காட்டுமா, நான் பாத்துட்டு போயிடுறேன் அப்படின்னு பாட்டி கெஞ்ச, இல்ல அப்பத்தா நீங்க உள்ள வந்து பாருங்க, யார் என்ன சொல்றாங்களோ அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு ராஜு சொல்ல, ஏமா கொஞ்ச நேரத்துல எங்க அண்ணன் வீட்டு ஆளுங்க இல்ல அந்த வீட்டு ஆளுங்க யாராவது வந்துருவாங்க, பாத்துட்டாங்கன்னா பெரிய யுத்தமே ஆயிடுமா அப்படின்னு பழனி சொல்றாரு. அதான் வெளியில வந்து பாக்க வர வரைக்கும் சரிதான், உள்ளரெல்லாம் வேண்டாம் அப்படின்னு மாரியும் சொல்றாங்க. அப்பத்தா உங்களுக்கு இப்ப கதிரை பாக்கணுமா இல்லையா அப்படின்னு ராஜு கேட்க, பாக்கணும் அப்படின்னு தவிப்போட பாட்டி தலைய ஆட்டுறாங்க. ராஜு உடனே எதிரில வந்து அவங்க கைய புடிச்சிட்டு, வாங்க அப்பத்தா உள்ளர வாங்க, வந்து பாருங்க வாங்க அப்படின்னு கூப்பிட, மாறி வேண்டான்னு சொல்லு மாறின்னு ஸ்ட்ரிக்டா சொல்றாங்க வடிவு. மா என்ன வேணாலும் நடக்கட்டும் நீ வாமா அப்படின்னு கோமதி சொல்ல, வாங்க அப்பத்தான்னு மயிலும் சொல்றாங்க. அத்தை போய் அங்கேயே இருந்துராதீங்க, சட்டுப்புட்டுன்னு பாத்துட்டு வந்துருங்க போங்கன்றாங்க மாரி. வாங்க போலாம், நம்ம வீடு தானே வாங்க அப்படிங்கிற ராஜு கைய புடிச்சு கூப்பிட, வாமான்னு கோமதியும் கைய புடிச்சு கூட்டிட்டு வர்றாங்க. பாட்டி சந்தோஷமா ஒவ்வொரு அடியா எடுத்து வச்சிட்டு இருக்க ரெண்டு குடும்பத்துக்கும் இருக்க விரிசல் ராஜியால அதிகமாகும்னு நினைச்சேன், பரவாயில்ல இப்ப ராஜு தான் ரெண்டு குடும்பத்தையும் சேர்த்து வைக்க போறா போல அப்படின்னு மாறி சொல்ல தவிப்போட பாத்துட்டு இருக்காங்க வடிவு. பாட்டி ரொம்ப பயந்துகிட்டே வலது காலை எடுத்து வைக்கிறாங்க. அடுத்து அடுத்த காலு ஒவ்வொன்னா வச்சு உள்ளர வந்துடுறாங்க. வாமா வா வா இங்க உட்காரு அப்படின்னு பாட்டியனோட ஆஸ்தான சேர்ல அம்மா உட்கார வைக்கிறாங்க கோமதி. அம்மா குடிக்க ஏதாவது தட்டுமான கோமதி கேட்க, அதெல்லாம் ஒண்ணும் வேணாம் உட்காருங்கிறாங்க பாட்டி. பாட்டி உட்கார்ந்த வாக்குலயே அப்படியே திரும்பி பார்க்க, இதான் உன் மக வாழ்ந்துட்டு இருக்க வசந்த மாளிகை, உன் மகளுக்காக உன் மருமகன் பார்த்து பார்த்து கட்டி இருக்கிற அரண்மனை எப்படி அப்படின்னு கேக்குறாரு பழனி. பாட்டி கோமதியோட கைய புடிச்சிட்டு இருக்க நெகிழ்ந்து போற கோமதி, அம்மா என்னால நம்பவே முடியலம்மா, இப்படி ஒரு சம்பவம் நடக்கும் நான் எதிர்பார்க்கவே இல்ல, என் கண்ணை என்னால நம்ப முடியலம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க ரூம்ல ஏதோ கேட்டுட்டு இருந்த அரசி காதுல இருக்க ஹெட்போனை உருவிட்டு அம்மாச்சி அப்படின்னு கூப்பிட, பாட்டி அங்க திரும்பி பாக்குறாங்க. அம்மாச்சி அம்மாச்சின்னு கூப்பிட்டுக்கிட்டே ஓடி வர்ற அரசி பாட்டி அப்படியே கட்டி புடிச்சுக்கிறாங்க. அம்மாச்சி எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்க, நீ எப்படிடா இருக்கேன்னு பாட்டி கேக்குறாங்க. நான் நல்லா இருக்கேன் அம்மாச்சின்னு அரசி சொல்ல அவங்க கன்னத்தை தடவி முத்தம் கொடுக்குறாங்க பாட்டி. இவங்க நிஜமாவே அம்மாச்சி தானா? அம்மாச்சி நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்களா, இல்ல யாருக்காச்சும் வேஷம் போட்டு கூட்டிட்டு வந்திருக்கீங்களா அப்படின்னு அரசி ஆச்சரியமும் சந்தோஷமா கேட்க, விளையாடாதடி அம்மாச்சி தாண்டிங்கிறாங்க கோமதி. ஏய் வேணா கிள்ளிப்பாரு அப்படின்னு பழனி அரசியோட தலையில லைட்டா கொட்டுறாரு. மயிலு நீ போயின்னு கோமதி சொல்ல, காஃபி தானே இதோ கொண்டு வர்ற அப்படிங்கிற மயிலு, அப்பத்தா உங்களுக்கு ஸ்ட்ராங்காவா லைட்டாவா, சக்கரை அதிகமாவா குறைவாவான்னு கேக்குறாங்க. அம்மாடி எதுவும் வேண்டாமா, இங்கேயே இருமா அப்படின்னு பாட்டி சொல்ல, முதல் தடவையா பொண்ணு வீட்டுக்கு வந்திருக்க, ஒரு வாய் காஃபி குடிக்கலாம்ல அப்படின்னு கோமதி ஏக்கமா கேட்க, அக்கா அப்பத்தா ஸ்ட்ராங்கா சக்கரை போடாம தான் குடிப்பாங்க, கொஞ்சம் எடுத்துட்டு வரீங்களான்னு ராஜி கேக்குறாங்க. இதோ எடுத்துட்டு வரேன்னு ஓடுறாங்க மயிலு. ராஜியோட கைய புடிச்சுக்கிற பாட்டி, அம்மாடி ராசாத்தி என் பேரன் கதிரை கூப்பிடுமா அப்படின்னு கேட்க, இதோ கூப்பிடுறேமா அப்படிங்கிற கோமதி, கதிரு நம்ம வீட்டுக்கு யார் வந்திருக்காங்கன்னு பாருமாங்கிறாங்க. இதோ வர்றேமா அப்படின்னு கதிர் வந்து அவங்கள பார்த்து ஆச்சரியப்பட்டு நிக்க, வாயான்னு கதிரை இழுத்து புடிச்சு முகத்தோட முகத்தை வச்சுக்கிறாங்க பாட்டி. அப்படியே கதிரோட கன்னத்துல முத்தம் கொடுத்துட்டு முகத்தை கொஞ்சம் தள்ளி வச்சு பார்த்து அதிர்ந்து போறாங்க. ஐயோ என்னடா இதெல்லாம்னு பதற, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அம்மாச்சிங்கிறாரு கதிரு. என்னையா இது இப்படி அடிச்சு வச்சிருக்காங்க அப்படின்னு பாட்டி கதிரோட முகத்தை கையில புடிச்சிட்டு கேட்க, எனக்கு ஒண்ணும் இல்ல அம்மாச்சி, நீங்க எப்படி இருக்கீங்கன்னு கதிர் கேக்குறாரு. பாட்டி தலையாட்டிட்டு, கண்ணால பார்த்ததையோ காதால கேட்டதையோ நம்ப கூடாது, தீர விசாரிச்சுதான் நம்பணும்னு நமக்கே தெரியும். சில போலீஸ்காரங்களுக்கு எப்படிமா தெரியாம போச்சு, ரொம்ப வலிக்குது ஐயான்னு அழுதுகிட்டே கேக்குறாங்க. இல்ல அம்மாச்சி இப்ப பரவாயில்ல அப்படிங்கிற கதிரு, அம்மாச்சி நீங்க எப்படி இங்க வந்தீங்க அப்படின்னு கேட்க, ஏய்யா நான் வரக்கூடாதான்னு பாட்டி கேக்குறாங்க. ஐயோ அப்படி கேக்கல அப்படின்னு கதிர் சொல்றாரு. என்ன பாக்குறதுக்கு இதோ என் மகளையும் என் பேத்தியையும் கூட்டிட்டு வந்தல்ல, உனக்கு அடிபட்டுக்குன்னு கேள்விப்பட்டு எப்படியா என்னால உன்னை பார்க்காம இருக்க முடியும்? வாசல் வரைக்கும் வந்தையா, உன்னை வெளியே கூப்பிட்டு பாக்கணும்னு நினைச்சேன். இதோ என் பொண்ணும் என் பேத்தியும் தான் என்ன கைய புடிச்சு வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்தாங்க அப்படின்னு பாட்டி சொல்ல ராஜிய பாக்குறாரு கதிரு. அப்பதான் இந்தாங்க குடிங்கன்னு காஃபிய குடுக்குறாங்க மயிலு. குடிமான்னு கோமதி சொல்ல, தைரியமா குடியாத்தா நல்லா இருக்கும்னு பழனியும் சொல்றாரு. ஒரு முடக்கு காஃபிய குடிச்சிட்டு கீழே வைக்கிறாங்க பாட்டி. அம்மா உனக்கு கேசரி பிடிக்கும்ல, ஒரு 10 நிமிஷம் நான் போய் செஞ்சு எடுத்துட்டு வந்துடுறேங்கிறாங்க கோமதி. ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாமா அப்படின்னு பாட்டி பதற, ஏமா என் கையால எதுவும் சாப்பிட மாட்டியா அப்படின்னு கோமதி கேக்குறாங்க. ஐயோ அதெல்லாம் இல்லடா, ஒன்னா இருக்க போறது ஒரு 10 நிமிஷமோ 15 நிமிஷமோ, அப்ப போய் நீ சமைச்சுக்கிட்டு இருப்பியா? உங்க எல்லாரோடையும் நான் கொஞ்ச நேரம் பேசிட்டு போறேனே. சரியான்னு பாட்டி ஏக்கமா கேக்குறாங்க. சரிமானு சரி அப்பதான்னு எல்லாரும் ஒத்துக்கிறாங்க. அம்மா நான் எத்தனையோ நாள் நினைச்சுக்கிட்டே இருந்தேன், ஒவ்வொரு தடவையும் கோமதிக்கு ஒவ்வொரு பிள்ளையா பிறக்கும் போது நான் யோசிச்சிருக்கேன், வாசல் வரையிலும் காலை எடுத்து வச்சிருவேன், அப்புறம் அப்படியே வீட்டுக்கு போயிடுவேன். இன்னைக்குதான் இந்த வீட்டுக்குள்ள வர்றதுக்கு நேரம் அமைஞ்சிருக்கு, உங்க எல்லாரையும் பாக்குறதுக்கு நேரம் வந்திருக்கு அப்படின்னு பாட்டி சொல்ல இன்னும் திகைப்புல இருந்து வெளியே வராத கோமதி, அம்மா எனக்கு இன்னும் ஒன்னும் புரியலம்மா, ஐயோ அப்படியே வானத்துல பறக்கிற மாதிரி இருக்குமா அப்படின்னு கோமதி சொல்றாங்க. ஐயோ ரொம்ப பறந்துராதடி, புடிச்சு கீழே போடுறதுக்குன்னு என் பிள்ளைங்களும் உன் புருஷனும் வந்துட போறாங்க.
கூட பிறந்தவ மேலையும் பெத்த புள்ள மேலையும் அவங்களுக்கு அப்படி என்னதான் கோவமோ தெரியல அப்படின்னு பாட்டி சொல்லிட்டு இருக்க. இப்ப எதுக்கு அவங்கள பத்தி எல்லாம் பேசிக்கிட்டு, எல்லாரும் ஒன்னா இருக்கோம்ல, சந்தோஷமா ஏதாவது பேசலாமே அப்படின்னு கதிர் சொல்ல, ஆ அதுவும் சரிதான் அப்படின்னு பாட்டி சொல்ல அவங்ககிட்ட எதையோ கொண்டு வந்து காட்டுறாங்க. எல்லாரும் ரசிச்சு சிரிச்சு பேசிட்டு இருக்காங்க. மீதி என்ன நடக்குதுங்கிறத நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.